திமுக ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் பாலாறும் தேனாரும் ஓடுவது போல முதலமைச்சர் MK Stalin அவர்கள் சாதனை ஆட்சி என்று விளம்பரம் செய்து கொண்டு வருகிறார். ஆனால் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததும் மக்களை வாட்டி வதைத்ததும் ஏராளம். எப்போது தேர்தல் வரும், எப்போது இந்த நாடு தூற்றும் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவோம் என மக்கள் ஏக்கத்தில் இருப்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. நீட் தேர்வு ரத்து, கல்விக்கடன் ரத்து என்ற பொய்யான வாக்குறுதிகளால் தமிழக மாணவர்களை ஏமாற்றியது, நகைக்கடன் ரத்து என்று பெண்களை ஏமாற்றியது, பழைய ஓய்வூதிய திட்டம், கல்வி மற்றும் சுகாதாரத்துறையில் பணி நியமனம் போன்றவற்றில் அரசு ஊழியர்களை ஏமாற்றியது, உரிமைக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டார் சட்டம், 3.5 லட்சம் பேருக்கு அரசு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் என பொய் கூறியதே திமுகவின் 4 ஆண்டு ஆட்சியின் சாதனை. அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அம்மா மினி கிளினிக், அம்மா இருசக்கர வாகனம், தாலிக்கு தங்கம், கறவை மாடு வழங்கும் திட்டம், அம்மா வாட்டர் லேப்டாப் திட்டம், அம்மா உணவகத்தை நீர்த்து போகச் செய்தது போன்றவைதான் திமுக அரசின் சாதனை. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருள் உயர்வு, முத்திரைத்தாள் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு போன்றவைதான் திமுகவின் ஆட்சியின் சாதனை. தினம்தோறும் பட்டியல் போடும் அளவிற்கு கொலை, கொள்ளை, பெண்கள் மீதான தாக்குதல், வழக்கறிஞர், மருத்துவர், ஆசிரியர் மீதான தாக்குதல், போதைப் பொருள் அதிகரிப்பு, போதையால் நடக்கும் குற்றங்கள் அதிகரிப்பு, போதையால் இளைஞர் சமுதாயம் சீரழிவு அதிகரிப்பு, சிறுமி பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல் அதிகரிப்பு, கள்ளச்சாராயத்தால் 100க்கும் மேற்பட்டோர் மரணம், சட்டம் ஒழுங்கு சீரழிவு போன்றவைதான் திமுகவின் ஆட்சியின் சாதனை. அதிமுக ஆட்சியில் 4.58 லட்சம் கோடியாக இருந்த கடன் தற்போது 8.38 லட்சம் கோடியாக உள்ளது. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநில பட்டியலில் தமிழ்நாடு முதல் இடத்தில் உள்ளது. கொடுத்த 521 வாக்குறுதிகளில் முக்கியமான பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத போதும் 100% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என மார்த்தட்டிக் கொள்வது நல்லாவா இருக்கு? இந்த விளம்பர ஆட்சியின் நாடு தூற்றும் நான்காண்டு முடியட்டும் அடுத்தாண்டு.